ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் சுவாமிகள் அருளிய pagai kadithal
நான்காவது பாடல். பவநடை மனுடர் முன்னே படருறும் எனது எதிரே நவமணி நுதலணியேர் நகை பல மிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வலமே குவலயம் வறுமையிலே கொணர்தி உன் இறைவனையே. பாவங்கள் செய்து பிறவிக்கடலில் விழக்கூடிய நெறியை கடைப்பிடிக்கும் மனிதர்களிடையே துன்பப்படும் எனது முன் நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட நெற்றிச் சுட்டியையும் மிடறு என்று சொல்லப்படும் கழுத்தில் அழகுடன் மிளிரும் பல வகையான நகைகளையும் அணிந்து பெருமை கொண்ட மயிலே, பரமேஸ்வரனிடம் ஞானப்பழம் பெறுவதற்காக முருகனை சுமந்து ஒரு நொடியில் உலகை வலம் வந்த ஆற்றலுடைய மயிலே, நீ உனது இறைவனை தலைவனை முருகனை எனது முன் கொண்டு வருவாயாக. பவநடை மனுடர் முன்னே படருறும் எனதெதிரே நவமணி நுதலணியேர் நகை பல மிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வலமே குவலயம் வருமயிலே கொணர்தி உன் இறைவனையே.